வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் சித்திரை அமாவாசைங்க. இந்த சித்திரை அமாவாசையில நம்மளுக்கு காரிய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காரியங்கள்லாம் தடைப்பட்டு நிக்குது அப்படின்னா அது பித்ரு சாபத்தினால தாங்க ஏற்படுது. அந்த மாதிரியான பித்ரு சாபங்களை எந்த முறையில விளக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதற்கான பரிகாரத்தை பார்க்க போறோம். கூடவே கண்திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பார்க்க போறோங்க. கண்திருஷ்டியை போக்குவதற்கு அமாவாசை அன்று நம்ம சுத்தி போடுவது அப்படின்றத செய்வோம். அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி வாரத்தின் ஒரு நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று சுத்தி போடுவது அப்படின்றதும் நல்ல பலனை கொடுக்கும். இப்படி இரண்டு நாட்களும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அந்த இரண்டு நாளும் ஒன்றாக சேர்ந்து வருதுங்க. அந்த அற்புதமான நாள்ல கண்திருஷ்டியை கழிப்பது அப்படின்றது கட்டாயம் செய்யணும். இப்படி அற்புதமான நாள்ல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போறோங்க. குறைந்த செலவுல செய்யக்கூடிய இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்யும் பொழுது கண் திருஷ்டி அப்படின்றது நம்ம எல்லோரையும் விட்டும் போயிடுங்க. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய அனைவர்கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோங்க. இப்படி பித்ரு தோஷம் நீக்கக்கூடிய பரிகாரமும் கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இந்த இரண்டு பரிகாரமும் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்றைய சூழ்நிலையில பல வீடுகள்ல சுபகாரிய தடை ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது அப்படின்னா பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் தாங்க. மறைந்த முன்னோர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ நம்ம செய்த தீங்கு தான் நம்மளுடைய குடும்பத்திற்கு இன்று கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கு. மறைந்த முன்னோர்களுக்கு ஒரு சில வீடுகள்ல திதி தர்ப்பண காரியங்களை சரியா செய்து வருவாங்க. சில வீடுகள்ல அந்த திதி தர்ப்பண காரியங்களை செய்வதற்கான சூழ்நிலை சரியாக அமையாது. முன்னோர்களுடைய வழிபாடு தடைப்படும். முன்னோர்களோட வழிபாடு தடைப்பட்டா வீட்டுல சுபகாரிய தடை இருக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்துல இருக்கும். குடும்பத்தோட நிம்மதி அப்படின்றது பறிபோயிடும். இப்படி உங்களுடைய வீட்டுல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகணும் அப்படின்னா பித்ருதோஷம் பித்ரு சாபம் விலக வேண்டுங்க. அதற்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாளைய தினம் சித்திரை மாத அமாவாசை. அந்த அமாவாசையில நம்ம செய்யக்கூடிய முன்னோர்களோட வழிபாடு அப்படின்றது நம்மளுக்கு பரிபூரண அருளாசியை கொடுக்குங்க.
அதுவும் முன்னோர்களோட அருளாசி நம்மளுக்கு கிடைத்தாலே போதுங்க, நம்மளுடைய பித்ரு சாபம் விலகும். மற்ற அமாவாசை தினத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்ய நீங்க தவறினாலும் கூட நாளை வர இருக்க அமாவாசை தினத்துல பித்ருக்கள் வழிபாடை தவறாம செய்திடுங்க. நாளை காலை எழுந்த உடனே குளித்து விட்டு கொஞ்சமாக பச்சரிசியை எடுத்து தண்ணீர்ல ஊற வைத்து வேக வைத்துக்கோங்க. சாதத்தை வடிக்க கூடாது, வடிக்காம எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அதை பார்ப்பதற்கு கஞ்சி சாதம் மாதிரி இருக்கணும். அதாவது சாதம் வடிக்காம அந்த கஞ்சியோட அந்த சாதம் இருக்கணும். வேக வைத்த அந்த சாதத்துல கொஞ்சம் வெல்லம் கலந்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் வாழைப்பழம் கலந்துக்கோங்க. கொஞ்சம் தேன் விட்டுக்கோங்க. ஒரு சொட்டு நெய் விட்டுக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாம் நன்றா கலந்து பசுமாட்டிற்கு நாளைய தினத்துல தானமா கொடுத்துடுங்க. வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவி இந்த பிரசாதத்தை தயார் செய்யலாம். கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து கூட இந்த பிரசாதத்தை தயார் செய்து மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்பாக ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு தானம் கொடுத்து விட்டு வரணும். மதிய நேரத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அப்படி செய்ய முடியல அப்படின்றவங்க மாலை ஆறு மணிக்கு முன்பாகவாது இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. பிரசாதத்தை பசுவிற்கு கொடுக்கும் பொழுது தம்பதி சரிதமாக கோமாதாவிடம் நமஸ்காரம் வாங்கி மனதார முன்னோர்களை நினைத்து வேண்டிக்கோங்க. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கொடுங்கள் அப்படின்னு வேண்டிக்கோங்க. எங்களுடைய குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் விலகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. மறைந்த முன்னோர்கள் தான் எங்களுடைய குடும்பத்தின் பாதுகாப்பு கவசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார சொல்லி வேண்டிக்கோங்க. பச்சரிசி பொங்கலை பசுமாட்டிற்கு உங்க கையாலேயே சாப்பிட கொடுங்க. வீதியில் வரும் பசு, கோசாலை பசு, அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல பசு மாடு வளர்க்குறாங்க அப்படின்னாலும் சரிங்க. இப்படி எந்த பசுவாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க அந்த பசுவிற்கு செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்த நாள் முதல் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பித்ரு தோஷமானது, பித்ரு சாபமானது விலகத் தொடங்குங்க. இந்த பரிகாரத்தோட சேர்த்து கட்டாயம் நாளைய தினம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை தவறாம கொடுங்க. வீட்டுல படையல் போட்டு முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யும் வழக்கம் இருந்தா அந்த வழிபாட்டையும் தவறாம நாளைய தினத்துல செய்திடுங்க. குடும்பத்துல நல்லதே நடக்குங்க. அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைய தினம் தவற விடாம செஞ்சிடுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சுபகாரிய தடை, அதாவது நிறைய பேருக்கு குழந்தை இல்லாம இருக்கும், கல்யாணம் ஆகாம இருக்கும், இந்த மாதிரியான சுப காரியங்கள் தடைப்பட்டிருக்கு, வேலை கிடைக்காம இருக்கு, அதே மாதிரி நிறைய நல்லது எதுவும் நடக்காம தடைப்பட்டிருக்கு அப்படின்னா கட்டாயம் இந்த பரிகாரங்களை செய்து பாருங்க. உங்களுக்கு வீட்டுல சுபகாரியங்கள் அடுத்து அடுத்து நடக்க தொடங்குங்க. அதனால தவறாம இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. அடுத்ததா கண்திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பாத்துடலாம். நிறைய பேர் குடும்பத்துல பிரச்சனைகள் வருவதற்கு முதல் காரணமாக இருப்பது அப்படின்னாலே கண்திருஷ்டி தாங்க. கண்திருஷ்டியை அவ்வளவு குறைவா எடை போடவே கூடாதுங்க. யாராவது ஒருவர் உங்க குடும்பத்தை பார்த்து ஒரு பெருமூச்சு விட்டாலே போதும், முடிஞ்சிச்சு. உங்க குடும்பத்துல சந்தோஷம் அனைத்தும் அந்த பெருமூச்சிலேயே பொசுங்கி விடுங்க. இந்த கண் திருஷ்டியில இருந்து தப்பிக்க நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதுலயும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னா இந்த படிகாரக்கல் பரிகாரங்க.
அதை பத்தி தான் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோங்க. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுடைய வீட்டுல எல்லோரும் இருப்பாங்க. அதாவது வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய நேரம் அப்படின்னா அது ஞாயிற்றுக்கிழமை தான். கண் திருஷ்டியை கழிப்பதற்கு அந்த நாள் உகந்த நாளா சொல்லப்படுது. அதுலயும் நாளைய தினம் அமாவாசையும் சேர்ந்து வருதுங்க. அதனால இதை தவற விடாம நாளை மாலை ஆறு மணிக்கு இந்த பரிகாரம் செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வேற எந்த கிழமையாக இருந்தாலும் செய்யலாம். ஆனா நாளைய தினத்துல செய்யும் பொழுது நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். நாளை மாலை ஆறு மணிக்கு மேல எந்த டைம் இருக்கோ அந்த டைம்ல நீங்க இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு பெரிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டுல கொஞ்சமா ஈரம் இல்லாத மணலை கொட்டிக்கோங்க. அந்த மணலுக்கு மேல படிகாரக்கல்ல வரிசையா அடுக்கி வைங்க. வட்டமா அடுக்கி வச்சாலும் ஓகே தான், இல்ல வரிசையா அடுக்கி வச்சாலும் ஓகே தான். ஆனா வட்டமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லதுங்க. இப்ப நீங்க வட்டமா சுத்தி வச்சுட்டீங்க. அந்த படிகார கல்லுக்கு நடுவுல ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த விளக்கோட சூடு அந்த படிகாரக்கல் மேல படணும். அந்த அளவிற்கு படிகாரக்கல்லை கொஞ்சம் நெருக்கமா விளக்கை சுற்றி அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த அகல் விளக்குல இருந்து வெளியேறக்கூடிய அந்த தீபச்சுடரில் இருக்கும் நெருப்பு மணலையும் சூடுபடுத்தி அந்த படிகாரக்கல்லையும் சூடுபடுத்துங்க. அந்த படிகாரக்கல் சூடாக சூடாக அதுல இருந்து ஒரு வெப்பம் வெளியேறும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்மளால உணர முடியும். அந்த சூட்டில் இருக்கும் அந்த கதிர்வீச்சு உங்க உடம்புல இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை மொத்தமாக விளக்கிடுங்க. இப்படி ஏற்றி வைத்திருக்கும் விளக்கை சுற்றி குடும்ப உறுப்பினர்கள் ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் அமர்வது அப்படின்றத செய்திடுங்க. அதாவது அன்னைக்கு லீவு தானே, நாளைய தினம் லீவு அப்படின்றதுனால எப்ப நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களோ, இல்ல நீங்க டிவியே பார்த்தா கூட இந்த விளக்கை இந்த தட்டை வந்து நடுவுல வச்சுட்டு விளக்கேத்தி படிகாரக்கல்லை சுத்தி வச்சுட்டு அதை சுத்தி நீங்க உட்காந்துக்கிட்டே கூட நீங்க டிவி பார்ப்பது அப்படின்றத செய்திடுங்க. உங்களோட அந்த எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால நீங்க இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துருந்தா போதும். ஆனா இப்படி நீங்க டிவி பார்ப்பதை விட அந்த அரை மணி நேரம் கொஞ்சம் அமைதியா குலதெய்வத்தை நினைத்து அந்த விளக்குக்கு முன்பாக அமர்ந்திருந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த மாதிரி வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையில செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்ல அமாவாசை தினத்திலையும் இதே மாதிரி தொடர்ந்து செய்துவாங்க. இல்ல உங்களுக்கு நடுவுல கண் திருஷ்டி இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா கூட ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி எந்த நாளாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படி வீட்டுல இந்த படிகாரக்கல் விளக்கை ஏற்றி வைக்கிறதுனால குடும்ப கண் திருஷ்டியானது குறைந்து கொண்டே இருக்குங்க. அதனால நீங்க அடிக்கடி செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. நாளை தினத்தை தவற விடாம ஒரு முறை செய்து பாருங்க, உங்களால உணர முடியும். கண் திருஷ்டியால குடும்பத்திற்கு பெரிய அளவுல எந்த ஒரு இழப்பும் ஏற்படாமல் இருக்குங்க. இந்த வாரம் இந்த பரிகாரத்தை செய்துட்டோம். அடுத்த முறை இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பழைய படிகாரக்கல்லெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுங்க.
பரிகாரத்தை செய்து முடிச்ச உடனே அந்த படிகார கல்லை எல்லாம் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடுங்க. மண், அகல் விளக்கு, தட்டு இந்த மூன்றை மட்டும் அடுத்த முறை நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த படிகார கல்லை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. மண்ணை மட்டும் ஒரு கவர்ல கொட்டி பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கையும் தட்டையும் கழுவி சுத்தம் படுத்தி அடுத்த வாரம் பயன்படுத்திக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதாவது அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பரிகாரம் செய்யலாங்க. மிக எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரம் கண் திருஷ்டியை அற்புதமாக கழிக்குங்க. இந்த படிகார கல்லை நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப குறைந்த விலை தாங்க, நிறையவே கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சு நீங்க அந்த விளக்கை சுற்றி அழகா அடுக்கி வச்சு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. கண் திருஷ்டியால கஷ்டப்படுபவர்களுக்கு உடனடியாக ஒரு நல்லதை செய்யக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்துக்கு இருக்குங்க. அதனால மறக்காம இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்து பாருங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த பரிகாரங்களை செய்யுங்க. தொடர்ந்து செய்யும் பொழுது அடிக்கடி படக்கூடிய கண் திருஷ்டி நம்மளுக்கு கழிந்து கொண்டே போகுங்க. நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பரிகாரங்கள்ல எந்த பரிகாரங்களை நீங்க நாளைய தினம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது பித்ரு தோஷம் விலகக்கூடிய பரிகாரம் செய்ய போறீங்களா, இல்ல கண் திருஷ்டி விலகக்கூடிய பரிகாரம் செய்ய போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா மறக்காம கட்டாயம் கண் திருஷ்டி கழிப்பது அப்படின்றத கட்டாயம் எல்லோரும் வீட்லயும் செய்யணுங்க. அதை மட்டும் செஞ்சிடுங்க. கீழே கமெண்ட்லயும் சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.